Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி நாலு முட்டையை வச்சு ஒரு டேஸ்டியான சைட் டிஷ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சைட் டிஷ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றினதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு கப் தண்ணியை சேர்த்து தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. தண்ணி கொதி வர சமயத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா முட்டையும் சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே மூணு நிமிஷம் வேகட்டுங்க. இது வேகிற சமயத்தில் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு அஞ்சு பல் பூண்டை சேர்த்து ஒரு சின்ன இஞ்சி துண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து ஒரு பட்டை சேர்த்து ரெண்டு லவங்கத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ஒன்றரை டீஸ்பூன் மல்லி விதையை சேர்த்து ரெண்டு ஏலக்காவை சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு தேங்காய் துண்டை சேர்த்து ரெண்டு பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் கசகசாவை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டாக மடித்து இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம முட்டை நல்லா ஃபில்டர் ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருக்குது. பார்க்கறதுக்கே பன்னீர் மாதிரியே இருக்குதுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறினதும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயமும் புதினாவும் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவை சேர்த்து வதக்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு வதக்குங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். எல்லா முட்டையும் சேர்த்ததும் இப்போ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம முட்டையும் கிரேவியும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான முட்டையில் செஞ்ச பன்னீர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டிலே நாலு முட்டை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டேஸ்ட்டாக சைட் டிஷ்ஷாக செஞ்சு பாருங்க. இது சாதம், சப்பாத்தி, பரோட்டா, தோசை தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமும் சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்ல ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.